அடுத்த வாரம் மகாநதி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே வெண்ணிலா எங்கே வெண்ணிலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தலையில் தூக்கி வச்சு ஆடி வீட்டில் வந்து பார்த்து எல்லாம் பண்ணாரா இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமா கூட்டு வரேன்னு சொல்கிறாரு. மாமாட்ட போய் சொல்கிறாரு, வெண்ணிலா இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஏமாற்றிட்டாரு, இப்போ என்னை ஏமாற்றிட்டு வெண்ணிலாங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, இதை சும்மா விடக்கூடாது, ப்ரெஸ் மீட்டு போட்டு எல்லோரும் கேவலப்படுத்தணும், என்னை கல்யாணம் பண்ணிக்கோ சொல்லணும்னு சொல்லி வெண்ணிலா வந்து சொல்லிடுறாங்க. வெண்ணிலா ஐயோ பாவம்னு சொன்னார்ல, விஜய்க்கு வந்து நல்லா வேணும், உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து மாமா கிட்ட வந்து சொல்கிறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் போய் எனக்கு மோதிரம் மாற்றி ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் காவேரிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு சொல்கிறாங்க. ஒன்று ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு, ரெண்டாம் தடவை வந்து கல்யாணம் பண்ணுறாரு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து எல்லோரும் கேட்குறாங்க, ஏதுக்கு சார் அப்படி ஏமாற்றி ரெண்டாம் தடவை கல்யாணம் பண்ணாங்க சொல்லிட்டு டிவிலலாம் வந்துடுது. அப்போ விஜய் வீட்லேயே எல்லா காவேரி வீட்லேயே எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு எதுவும் அவளுக்கு எந்த கல்யாணம் ஆகலை, காதலிச்சோம் அவ்வளோதான், எந்த கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி இருக்கா, அந்த ஒரே ஒரு பொண்டாட்டி, அவள் பேர் காவேரி மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதை வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படி இப்போ தான் வந்து விஜய்க்கு வந்து புரிய போகுது, நம்ம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலாவுக்கு இறக்கம் காட்டணும் அப்படி சொல்லிட்டு இப்போ வெண்ணிலா வந்து வில்லியாக மாறிட்டாங்க. இப்போ வெண்ணிலா கூட ராகினி அவங்க அப்பா எல்லாரும் சேர போகிறாங்க, சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ண போகிறாங்க. இதில் வந்து காவேரி டைவர்ஸ் பண்ணணும், என்ன தான் ஏற்றுக்க போகணும்னு சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஒருத்தருக்கு பாவம் பார்க்கணுன்னா ஓரளவு தான் பார்க்கணும். விஜய் ஓவராக தன் வீட்டில் வந்து கூட்டிக் கொண்டு கூத்தடிச்சதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். பொன்னி அப்படிங்கிற serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பொன்னி அப்படிங்கிற serial இல் பொன்னியை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வில்லன் வந்து வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் வந்து ஏவி விட்டுருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வந்து அங்கே வந்து காவலுக்கு வந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்பாவுக்கு பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தா நேரம் வந்து பாம்பு வந்து கொட்டிடுது. உடனே இங்கே அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அந்த சமயம் பொன்னியும் ஃப்ரெண்டும் இப்போ பொன்னி அவள் ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து வராங்க. வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரோ கடைக்காரரை பார்க்க ஐயோ சக்தி எப்படி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து சக்தியை வந்து காப்பாற்ற போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்தியும் பொன்னியும் ஒன்று சேர போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். காதல் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்த்துருவோம். நீ நான் காதல் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்கன்னா இந்த வாரத்தோடு வந்து முடியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வளகாப்புக்கு எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து உன்னை வந்து ராகவ் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாரு. அடப்பாவமே உன்னை அப்படி புதைச்சிட்டாங்களா, யார் இப்படிலாம் உன்னை செஞ்சாங்கங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து முரளி வந்து பேசாச்சு, வாயை மூடுடான்னு சொல்கிறாங்க. அக்கா எனக்கு எல்லா விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு, அன்றைக்கி வந்து நான் வந்து பார்க்க போனேன், சித்தியும் இவரும் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார், நான் காதில் கேட்டேன், வளகாப்பு நடக்காது, குழந்தை எப்படி பிறக்குது பார்ப்போன்ட்டு. அப்போ தான் இவரோட உண்மையான குணத்தெல்லாம் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவர் நல்லவர் எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சீ வாய மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துருவோம். பாக்கியலட்சுமி அப்படின்னு serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்கன்னா, இவங்க வந்து இப்போ வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்ணுன்னு தெரியலையே சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நீங்கள் இனிமேல் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இங்கே வரவும் செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஐயோ இனிமேல் நான் அந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே வரக்கூடாதான், நான் என்ன பண்ணுவேன்னு அழுதுகிட்டே வந்து பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா செல்வி கூட அழுதுகிட்டே வந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் போச்சு, நம்ம மறுபடியும் மேலே வந்து காட்டணும் செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக்கா நம்ம மேலே வருவோம் அப்படி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துருவோம். சிறகடிக்காசை serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்காசை serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மனோஜுக்கு வந்து ஃபீவர் ஆயிடுச்சு. ஐயோ எனக்கு ஃபீவர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. ரோகிணி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து கஞ்சி எல்லாம் காய்ச்சிக்கிட்டு இருக்கா. உடனே அங்கேருந்து வந்து வரா, எதுக்கு நீ கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கா சொல்கிறா. மனோஜுக்கு ஃபீவர்னு சொல்கிறாரு. மனோஜில் வந்து கேட்குறாங்க, என்னடா ஏன்டா திடீர்னு ஃபீவர் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. ரோகிணி கூட நான் பேசாமல் இருக்கேன் இல்லைம்மா, அதனால் ரோகிணி நினச்சி நினச்சி எனக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா வந்து முறைக்கிறாங்க. இதுக்கப்புறம் சரி நீ அவ கூட பேசுன்னு சொல்ல போகிறாங்களா, பேசாதே சொல்ல போகிறாங்களா, என்ன சொல்ல போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.